Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். அதாவது புதிர்களுக்கான குறிப்புகள் நான் சொல்லிடுவேன், அதற்கான கட்டங்கள் திரையில் நீங்கள் உங்களுக்கு காண்பிக்கப்படும். குறிப்புகளை வச்சு நீங்கள் விடைகளை எழுதி அனுப்ப வேண்டியதுதான். விடைகளை எங்கே எழுதி அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோக்குள்ளேயே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை பார்க்குற முன்னாடி மறக்காம நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு அதுவே ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள், இது வந்து இரண்டு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல், ரொம்ப எளிமையானது தான். அதுலேயும் குறிப்பெழுத்து முதல் எழுத்து உங்களுக்கு குறிப்பெழுத்து எளிமையாக இருக்கணுங்களால கொடுக்கப்பட்டிருக்கு. சை அப்படிங்கிற எழுத்து தான். சை அப்படிங்கிற ஒரு முதல் எழுத்து வர்ற ஒரு சொல் தான், இரண்டு எழுத்து சொல் தான் அது. இன்னொரு குறிப்பு சொல்கிறேன், ரொம்ப எளிமையாக இருக்கும். நம்ம வந்து வார்த்தைகளில் நம்ம சொல்லாமல் கைகள் அசைவின் மூலியமாக காட்டுவது, அதுதான் இன்றைக்கான விடை. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.